Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, summer diet vlog plus intermittent fasting day 4 தான் பார்க்குறோம். வெள்ளிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 75 கிலோ இருக்குது. நல்லபடியாக வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் போல் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வெயிட் செக் பண்ணி பார்த்துருவேன். ஏன்னா கொஞ்ச நாச்சு திரும்பவும் குறையாதா அப்படின்ற ஒரு நட்பாசையில். ஆனாலும் வெயிட் அதே தான் காமிக்கும். வெயிட் லாஸ்லேயும் சரி டயட்லேயும் சரி பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை போச்சுன்னு வச்சுக்கோங்க காண்டாயிருவோம். அதனால் பொறுமையாக இருங்க. ரொம்ப காண்டாகிற மாதிரி இருந்ததுன்னா டெய்லி வெயிட் செக் பண்ணாதீங்க. அப்புறம் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு தான் மிச்சம். ஸ்ட்ரெஸ் அதான் மிச்சம். அப்புறம் என் வெயிட் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும். வெள்ளிக்கிழமை காலையிலேயே சாப்பாடு வடிச்சிட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சிடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மாவு தீர்ந்து போச்சு. வேறு டிஃபன் ஐட்டம் எதுவும் செய்கிறதுக்கு யோசனை பண்ணலை. அதனால் காலையிலேயே சாப்பாடு வச்சுட்டேன். நல்லா சுட சுட காலையிலே சாப்பாடு வடித்து வச்சுட்டு பழைய சாம்பார் இருந்தது சூடு பண்ணி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு பாத்திரத்தையெல்லாம் தேய்க்கிறத சிங்க்குள்ளே வச்சாச்சு. சுண்டல் வேக வச்சு அப்படியே வடிகட்டாமல் அப்படியே வச்சுருக்கேன் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. மாவு அரைக்கிற வேலை இருந்தது, நைட்டே ஊற வச்சுட்டேன். அதனால் காலையில் எந்திரிச்சதும் மாவு அரைச்சிட்ருக்கேன். நான் ஒரு வேலை செய்யலான்னு கடகடன்னு செஞ்சிட்ருக்கேன். அது பார்த்திங்கன்னா மிக்சி ஜார்லேருந்து தக்காளி செவுத்துலலாம் அடிச்சிருச்சு. ஒரு வேலைக்கு இரு வேலையை அதையும் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருந்தேன். அந்த கேப்லேயே குளிச்சுட்டு வந்து உருளியில் பூ மாற்றிட்டு இருந்தேன். ஒரே பூவாக வைக்காமல் கலர் கலராக வைக்கலாமேன்னு வச்சு பார்த்துட்ருந்தேன். முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பொருள்லாம் சுத்தமாக தேய்ச்சி கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு கோலத்து மேலே கணக்காக விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயாச்சு. காலையில் வந்ததும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிடவும் தான் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கும்பிட்டா தான் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இல்லாட்டி ஒரு மாதிரியாக மனசு எப்படியோ இருக்குது. நமக்கு வந்து மனசாட்சிக்கும் மனுஷருக்கும் மனசாட்சிக்கு பயந்தால் போதும், தெய்வத்துக்கு பயந்தால் போதும். மனுஷருக்கு பயக்கிறோமோ பயக்கலையோ தெய்வத்துக்கு பயந்து பக்தியாக இருந்தால் போதும். அப்புறம் ட்ரெயினில் வரும்போது ஒரு புக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன், இந்த பிரதோஷ மகிமை அப்படின்னு. அதை வாங்கிட்டு வந்து படிக்கவே இல்லை. வாங்கினையே படிச்சியா படிச்சியான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை பிரதோஷம். அதனால் ஒரு 2 பக்கத்துக்கு புஸ்தகத்தை எடுத்து படிச்சுட்டு திரும்பவும் வச்சுட்டு கிளம்பியாச்சு. படிக்க படிக்க நல்லா இருந்தது. அப்புறம் பசியாயிடுச்சு இல்லைங்களா, அதனால் சாப்பிடணும்ல அப்படின்ட்டு முடிச்சுட்டு எழுந்திரிச்சி போயிட்டேன். கோலத்தில் பார்க்கவும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எனக்கே என்னோடய பூஜை செல்ஃப் பார்க்க கண்ணுப்பட்டு போயிரும் போல இருக்குது.
என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு நிறையா வெள்ளை சுண்டல் வேக வச்சுருந்தேன். அதை எடுத்துகிட்டு நான் வந்து நிம்மதியாக உட்காந்து சாப்பிட வந்துட்டேன். தலை காயில் நுனியில் மட்டும் முடிச்சு போட்டு பூ வச்சுருந்தேன். அது முன்னாடி முன்னாடி வந்துக்கிட்டே தான் இருந்தது. நான் குளிச்சுட்டு ரெடியாகி சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. குங்குமம் வச்சேன், கழுத்து ஃபுல்லாக அப்படியே ஒட்டிருச்சு. வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை சாமி கும்பிட்டோம்னா வீடு துடைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அலுப்பாக இருக்குது. அதனால் முதல் நாளே க்ளீன் பண்ணி வச்சுட்டா காலையில் எழுந்திரிச்சி வேக வேகமாக சாமி கும்பிட்டுக்கலாம். அதனால தான் முதல் நாளே க்ளீன் பண்ணி அவசரம் இல்லாமல் ரெடி பண்ணி வைக்கணுங்கிறது. என்னோடய டயட் விலாகும் சரி, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கும் சரி, என்னோடய வேலைகள் கலந்து தான் இருக்கும் டயட் விலாக். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். என்னை மாதிரியே ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல வரல, இது மாதிரி நான் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வேர்க்கடலை பர்ஃபி, அதாவது ஒன்றும் இல்லை, 2 வேர்க்கடலை பர்ஃபி தண்ணி எடுத்து கொண்டாந்து வச்சுட்டு உட்காந்துக்கிட்டேன். நல்லா அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நிம்மதியாக தண்ணி குடிச்சிக்கலாம் அப்படின்னு. தண்ணி வந்து நல்லா ஒரு 2-3 லிட்டருக்கு பக்கமாக குடிங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், முடியெல்லாம் கொட்டாமல் இருக்கும், டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறது தான், ஒவ்வொரு வீடியோவில் மறந்துடுவேன். ஒவ்வொரு வீடியோவில் தண்ணி குடிக்கிறதையும் சேர்த்து காமிச்சிருப்பேன். பசங்கள்கிட்டலாம் சொல்ல முடியல, தண்ணி குடி அப்படின்றது கூட ஓயாமல் சொல்லணும் போல் இருக்குது. ஒரு சில சமயம் நம்மளே மறந்துடுறோம். பொழுதுக்கும் விட்டுட்டு பொழுதோடு தான் தண்ணி குடிக்கிறது ஞாபகம் வருது. நான் சாயந்தர நேரத்தில் ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போக முடியறதில்ல. அதனால் எப்பப்போ ஞாபகம் வருதோ அப்பப்போ தண்ணி வந்து உட்காந்து ஆறாமற குடிச்சிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன். இந்த மேடம் பார்த்திங்கன்னா கொண்டையை தூக்கி போட்டு விட்டுருந்தாங்க இந்த மேடத்துக்கு. என்னான்னு கேட்டால் இது வந்து நயன்தாரா கொண்டையா, கேள்விப்பட்டாங்கன்னா சண்டை கூட வந்துடுவாங்க. அந்த மாதிரி சுற்றிட்டு இருந்தா. அப்படின்னா தான் பெரியம்மா கீழே எல்லாம் வேர்க்காது, பிசு பிசுன்னு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எனக்கு லஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு கம்மங்கூழ் தயிர் ஊற்றி நல்லா சூப்பராக கெட்டியாக எடுத்து குடிச்சிட்டேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. என் பையனும் சரி பொண்ணும் சரி வேணான்ட்டாங்க. நான் வந்து அந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டேன். ஒரு வழியாக தலை வந்து காஞ்சிருச்சு. நல்லா உலர்த்திட்டு சிக்கெடுத்து ஒரு கிளிப்பு மட்டும் போட்டு குத்திக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டேன். காலையிலே வேலையை முடிச்சிட்டா சிம்பிளாக இருக்குது. நம்ம அப்படி இல்லாமல் மதியம் வரைக்கும் வேலையை ஜவ்வாக இழுத்தோம்னா பொழுதுக்கும் பிசு பிசு பிசுனே இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், காலையிலேயே வேலையை முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிக்கவும் நம்மளும் சூப்பராக நீட்டாக கிளம்பியாச்சு. பொழுதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கலாம் பாருங்கள்.
ஈவினிங் வந்து பிரதோஷம் அப்படின்றதுனால கோவிலுக்கு போயாச்சு. அங்கே போய் சாமி கும்பிட்டு பார்க்குக்கு போனோம். உடனே ஃபோன் பண்ணிட்டாங்க, சாவி கொண்டுட்டு வாங்க அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணுறது, வாக்கிங்கே போகலை. திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தா ஏதோ மசாலா பூரியோ பேல் பூரியோ தெரியல, வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் பங்கு வச்சுட்டு இருந்தாங்க. இதை பார்க்கவும் எனக்கு எங்கள் வீட்டு ஞாபகம் தான் வந்தது. சனிக்கிழமான எங்கள் அப்பா சந்தையில் பொரி வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் காகித பொட்டியில் பங்கு வச்சிட்ருப்பார். அந்த ஞாபகம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மேடம் நயன்தாரா கொண்டையிலேருந்து தொங்கு சடைக்கு மாறிட்டாங்க. சடை பின்னல் போட்டு அதில் சடைக்கும் கீழே பூவு. இதில் பார்க்கில் ஆடின ஆட்டத்துக்கு பூரா கழண்டுட்டு கீழே வந்துருச்சு. கொஞ்ச நேரம்தான் இதை வச்சுட்டு ஆடிட்டுருப்பாள். அப்புறமெல்லாம் அவுத்து கடாசிட்டு தலையை பெப்பர் பேன் வச்சுட்டு தலைவா எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. இதுதான் என்னோடய டின்னர். இதை மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு டின்னரவே முடித்தாச்சு. வாக்கிங் தான் போகல, கொஞ்சம் உறுத்தலாகவே தான் இருந்தது. வாக்கிங் போகாதது வெயிட் குறையுமோ குறையாதோ அப்படின்னுட்டு இருந்தது. டே ஃபுல்லாக நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன்லேயே போயிடுச்சு. ஃப்ரைடே நல்லா போச்சு எங்களுக்கு. ஆனால் காரமாக இருந்தது, சுருன்னு சுருக்குன்னு இருந்தது. 8 மணிக்குள்ளாரெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எனக்கு கொடுங்க உனக்கு கொடுங்கன்னு எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கி எழுந்திரிச்சி வெயிட் செக் பண்ணி பார்க்குறேன். வெயிட்டே குறையல ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 75ல் இருந்தது. நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். வாக்கிங் போகாதனால எனக்கு வெயிட்டே குறையல ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளிக்கிழமை summer diet vlog intermittent fasting எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ சேனலை முதல் முறையாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு டயட் விலாகில் பார்க்கலாம், வெயிட்டு குறைஞ்சிருக்கா குறையலையா அப்படின்றத. இந்த சடையை பார்க்க பார்க்க எனக்கு சிரிப்பு தான் வருது. சரி, okay friends, bye, thanks for வாட்சிங்.